சொல்லிட்டாரு. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்ஜி ராமச்சந்திரன். இதுதான் என்னோட இது. பரவாயில்லைங்க, நான் சொன்னா பரவாயில்ல, தப்பா நினைக்க மாட்டாங்க. அது ஒரு இது. ஏன்னா என்னை அடையாளப்படுத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். பதினஞ்சு வயசு தான் எனக்கு அப்போ. கொண்டு நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு திடீர்னு என்ன போட்டோ பார்த்துட்டு, நான் டான்ஸ் ஆடின போட்டோ பார்த்துட்டு எப்படியோ பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மனோகர் டிராமாக்கு எடுத்தவர் தான் எனக்கும் எடுத்தாரு. அதை பார்த்துட்டு நடிப்பாங்களான்னு கேளுங்கன்னா அம்மா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப மனோகர் சார் அனுப்பி வீட்டுக்கு வர சொல்லி எங்களை கூட்டிட்டு போய் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ஆஃபீஸ் டி நகர்ல இருக்கேன், அங்க போனோம். அங்க போனா நான் பெரிய கற்பனை பண்ணேன், இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், எல்லா படமும் பார்த்திருக்கேன், எப்படி இருப்பாரு, என்ன ஸ்டைலா இருப்பார் போல இருக்கு, இந்த ஹாலிவுட் ஸ்டார்ஸ் மாதிரிலாம் ஸ்டைலா இருப்பார் போல இருக்கு, அப்படி இப்படின்னு இன்னும் பெரிய கற்பனை போனேன். நானு போனா வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போனாங்க. போனா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கீழே தரையில பாய் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. எனக்கு நம்பவே முடியல, இவ்வளவு சிம்பிளா இருக்காருன்னு. அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏன்னா அவருக்கு வந்து பக்தர்கள் ரசிகர்கள் இங்க மட்டும் இல்ல, எல்லா நாட்டிலும் இருக்காங்க. எல்லா தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்களோ எல்லாரும் அவரை இன்னைக்கு வரைக்கும் விரும்புறாங்க. அந்த மரியாதை எனக்கும் கொடுக்குறாங்க. எங்க போனோம்மா தலைவரோட பார்த்ததுமா, அந்த படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த மூணு படங்களும் வெளியிடுறாங்க. ஒவ்வொரு படமும் அருமையான படம். நேற்று இன்று நாளை, உரிமை குரல் கேட்கவே வேண்டாம். அந்த பாருங்க, இந்த மாதிரி பக்தர்கள்லாம் இங்கே வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் வெள்ளி விழா படம் பல நாட்களோடது. டைரக்டர் ஸ்ரீதர் தயாரிச்சு அது வெளிவந்த படம். அது வந்து வெள்ளி விழா கண்ட படம். சிரித்து வாழ வேண்டும் ரெண்டு. அது தெலுங்குல நான் நடிச்சேன், தெலுங்குல என்டிஆர் சாரோட நடிச்சேன். ஆனா அந்த முஸ்லீம் கேரக்டர் இன்னொருத்தர் பண்ணாரு, சத்யநாராயணன். இதுல ரெண்டும் பண்ணாரு. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், என்ன கெட்டப், அந்த எந்த வேஷம் பண்ணாலும் அப்படி இருக்கவங்க அவருக்கு. இது எந்த வேஷம் இல்ல. அதே மாதிரி அவர் வந்து மனித நேயம் சொன்ன மாதிரி மனித நேயம், அந்த மனித நேயத்தை அவர்கிட்ட தான் நம்ம அவர் அவருக்கு ஈடு இணைய யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் என் இதய தெய்வம், இன்னைக்கு வரைக்கும் நான் கும்பிடுறேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் இல்லைன்னா நான் இல்லை, நான் இந்த இப்படி வந்து நின்றுக்கவே முடியாது. இத்தனை பேரோட ஆதரவும் பெற்றிருக்க முடியாது. என்னை வந்து நிறைய வந்து என்னை ஊக்கப்படுத்தினாரு. எப்படி இருக்கணும், எப்படி திரையுலகத்துல மரியாதையா நடந்துக்கணும். ஏன்னா எனக்கு தெரியும், நான் சின்ன பொண்ணு, நான் கான்வென்ட்ல தான் வந்தேன். நீ போய் எல்லாருக்கும் ஹாய் கீ எல்லாம் சொல்லிட்டு இருக்காத, மதிக்க மாட்டாங்க, கொஞ்சம் இதா இதா எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தாரு. அது எவ்வளவு பெரிய விஷயம். அதனால எல்லாராலையும் மதிக்கப்பட்டேன். தெருவில் சின்ன பொண்ணுலாம் கூட அம்மா அம்மா யாரை கூப்பிடுறாங்க நான் பார்ப்பேன், இப்படி இப்படி உங்களை தான் அம்மா. ஸோ அந்த மாதிரி மரியாதை எனக்கு வந்து சொல்லி கத்துக் கொடுத்தவர். இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னும் நடிச்சிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் யார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த நன்றி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன், என் உயிருள்ள வரை மறக்க மாட்டேன். இங்க இத்தனை பேர் வந்து இவங்க இவங்க எல்லாரும் ரொம்ப பெரிய விழாவா கொண்டாடி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியா இருக்கு.
புரட்சி தலைவரை பத்தி பேசினாலே எனக்கு சில சமயம் அப்படியே எனக்கு வந்து மனசு இதாயிடும். ஏன்னா அவரை போல உதவி செய்யறது யாருமே இல்லைங்க. என்ன என் கண்ணால பார்த்திருக்கேன். அதே மாதிரி அவர் கட்சி ஆரம்பிச்சப்போ எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன். அந்த கடைசி படம் வரைக்கும் நான் தான் அவரோட நடிச்சேன். அது மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அவர் நடிச்சு, ஆம், அது அதாவது அவர் நடிச்சு கடைசியா வெளியே, அது முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் வந்த படம். அந்த படத்துல நான் கடைசியா நான் கதாநாயகன் நடிச்சது மிகவும் பெருமையாக கருதுகிறேன். அதுக்கப்புறம் கட்சிக்கும் என்னை வர சொன்னாரு. எங்க அம்மா சொன்னாங்க, நீ நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடிச்சுட்டேன், இனிமே என்ன அப்ப எங்கிட்ட கேட்டாரு, இல்லைங்க நீங்க எல்லாம் இப்ப பாத்துட்டீங்கன்னா எனக்கு என்ன எனக்கு இன்னும் நடிக்கணும்னு ஆசை இருக்கு. இப்ப என்ன பண்ண போற கட்சிக்கு? ஏன்னா தமிழ்நாடு பூரா போய் அந்த காலத்துல திருச்சி, இது கோயம்புத்தூர், பவானி ஒரு பத்து இடத்துல போய் முப்பது லட்சம் ரூபாய் தேர்தல் நிதியா கொடுத்துருக்கேன். இது யார் எனக்கு வந்து இவ்வளவு பெரிய நடராஜர் சிலையை கொடுத்தாரு. அதுதான் நான் அதான் சொல்றேன், எல்லாருக்கும் நான் கொடுத்தேன், நீ எனக்கு கொடுத்தியா அப்படின்னு சிரிப்பாரு. அதே மாதிரி நான் கேட்கவே இல்லை. எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஓடோடி வந்து நான் கே சொல்லவே இல்லை. பீஸ் ரெட்டியை கூப்பிட்டு எங்க வேணா கூப்பிட்டு போங்க, அமெரிக்கால, லண்டன்ல, சிங்கப்பூர்ல எல்லா செலவும் என்னது. நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி தெரிஞ்சேன்னா, இல்லை எனக்கு நீ சொல்ல எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாரு. ஆனா அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஜானகி அம்மா, ஜானகி அம்மா பத்தி சொல்லணும்னா அவங்க வீட்டு பொண்ணாவே என்னை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், சுதா, லதா, இவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்களோடலாம் நான் போயிருக்கேன். நான் வீட்டுக்கு போன மாடி போனேன், என்னம்மா இல்லம்மா ஏதோ போ அங்க போ அம்மா, அது போ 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 பேசுங்க தான் உட்காந்துட்டு இருக்காரு, யாரும் ரெண்டு பக்கம் போய் நீ பேச பரவாயில்ல அப்படின்னுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு என்கிட்ட ரொம்ப அன்பா இருந்திருக்க கடைசி வரைக்கும். கடைசியா அவங்க வந்த நிகழ்ச்சி என்னோட தங்கச்சி கல்யாணம். அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. ஸோ மேடை இருக்கிற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இங்க வந்த அனைவருக்கும், புரட்சி தலைவரின் பக்தர் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கம், நன்றி, வணக்கம்.